ராமேஸ்வரம் பாம்பனில் சூறாவளி வீசுவதால் கடலில் கொந்தளிப்பு ஏற்பட்டு ராட்சத அலைகள் எழும்பின. இதனால் படகுகள் ஒன்றோடொன்று மோதி சேதமடைந்தன. வங்கக்கடலில் உருவான புயல் சின்னத்தால் நான்கு நாட்களாக ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சி மடம் மற்றும் மண்டபம் பகுதியில் சூறாவளி வீசி கனமழை பெய்து வருகிறது. இதனால் ராமேஸ்வரம் பாம்பன் கடலில் கொந்தளிப்பு ஏற்பட்டு ராட்சத அலைகள் எழுந்து கடற்கரையில் ஆக்ரோஷமாக மோதுகின்றன. இதில் பாம்பன் கடற்கரையில் நிறுத்தப்பட்டிருந்த நாட்டு படகுகள் ஒன்றோடொன்று மோதி சேதமடைந்ததாக மீனவர்கள் தெரிவித்தனர். மேலும் பாம்பன் தெற்குவாடி லைட் ஹவுஸ் தெரு கடலோரத்தில் உள்ள மீனவர் குடிசை வீடுகள், மீன்களை பதப்படுத்தும் குடிசைகளை ராட்சத அலைகள் சேதப்படுத்தின. இதனால் கடலோரத்தில் வசித்த மீனவர்கள் அவதிப்பட்டனர். நேற்று மதியம் ஒரு மணி வரை பாம்பன் பகுதியில் மணிக்கு அறுபது முதல் அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி வீசியது. இதனால் பாம்பன் அருகே மண்டபம் வேதாளையில் தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் இருந்த பழமையான ஆலமரம் ஒன்று முறிந்து சாலையில் விழுந்தது. இதனை மண்ணள்ளும் இயந்திரம் மூலம் தீயணைப்பு வீரர்கள், போலீசார் அகற்றினர். இதனால் முப்பது நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வங்கக்கடலில் உருவான புயலால் நேற்று மதியம் பாம்பன் துறைமுக அலுவலகத்தில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டது. இதையடுத்து பாம்பன் கடற்கரையில் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தவும் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. ஏற்கனவே நவம்பர் இருபத்தி நான்கு முதல் ராமேஸ்வரம் தீவு பகுதிக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல மீன்துறையினர் தடை விதித்தனர். இதனால் ஆயிரத்தி ஐநூறு விசைப்படகுகள், நாட்டு படகுகள் கரையில் நிறுத்தப்பட்டுள்ளன.